வேலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சதுங்க.
வணக்கம் கைஸ். பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச பாக்கி தான் இன்றைக்கி வந்து எடுக்க வந்திருக்கோம். காலையில வந்து பார்த்தீங்கன்னா டீசல்லாம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் இன்னும் டீசல் வந்து எடுத்துகிட்டு வரவே இல்லை. நான் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு கட்டை தான் இருக்குது, எப்படி பார்த்தா 2 மணி நேரம் தான் ஓடும், அதனால் 2 மணி நேரத்துக்குள்ளே டீசல் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11:30 கிட்ட ஆகுது. நான் 9:30 கிட்ட ஸ்டார்ட் பண்ண வேலை. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீசல் காலி ஆயிடுச்சு. அப்படி இருந்து நான் வந்து ஓட்டலை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நான் இப்போ மேலே ஒரு பக்கம் மேலே தூக்கிட்டோ இல்லை டோசிங் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு பக்கம் தூக்கிட்டு இருந்துச்சுன்னா டீசல் வந்து கேஜில் வந்து இல்லாமல் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஏர் இழுத்துரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் ஊற்றினாலும் திரும்ப வந்து ஏர் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து சென்சர் வண்டி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சாவி ஆன் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா தானாகவே வந்து ஏரெல்லாம் வெளியே போயிடும். அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு லாக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பிரச்சனை அது நமக்கு தான். அதனால தாங்க வந்து வண்டி ஃபுல்லாக டீசல் வந்து கேஜில் இல்லைன்னா வண்டி ஆஃப் பண்ணிவிடுவேன். அதுக்காக தான் இப்போ வந்து நிறுத்திட்டேன். ஸோ இது மாதிரி நீங்களும் இந்த டீசல் வந்து இல்லைன்னா நீங்களும் ஓட்டிகிட்டே இருந்து அவஸ்தைப்படாதீங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். வாங்க எப்படி தான் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று செஞ்ச பாக்கி இன்றைக்கி வந்து செய்ய வந்திருக்கோங்க. இந்த பிள்ளை எல்லாமே எடுத்து மேலே போட்டுட்டு ஃபுல்லாகவே லெவல் பண்ணணும். பக்கெட் மடக்கி போட்டு ஃபுல்லாக லெவல் பண்ணணும். அதுதான் வேலை. வாங்க இப்படிலாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
காலையில் அங்கே ஆரம்பித்த வேலைங்க. ஃபுல்லாகவே டோசிங் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா குழியாக இருக்குது உள்ள, அதனால அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பில்லு எதுவும் சரியாக கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்த பக்கம் இருந்து மொத்தமும் இந்த ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து கட் பண்ணி இந்த பக்கம் எடுத்து போட்டுட்டு திரும்ப இங்கேருந்து மொத்தமாக இழுத்து கூட்டி அப்படியே பக்கத்தில் இருந்து சேர்த்து லோடி எல்லாமே எடுத்து காம்பவுண்டுக்கு வெளியே போட்டுருக்குறாங்க. அப்படி தான் இப்போதைக்கு வேலை. அடுத்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த பில்லு எல்லாமே எடுத்து கூட்டிட்டு அந்த பக்கம் கொஞ்சம் மேடாக இருக்குது மண், அது வந்து பார்த்தீங்கன்னா டோசிங் பண்ணணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டோசிங் வந்து பண்ண மாட்டேன். ஆனால் சைடுக்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா டோசிங் பண்ணு, நான் சொன்ன மாதிரி இல்லை டோசிங்லாம் வேணாம், நான் கையிலே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, இல்லை கையிலே பண்ணால் ஆகாது, நீ வந்து டோசிங் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் டோசிங் தாங்க பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஏன் டோசிங் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னேன்னா வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும், அதுக்காக தாங்க. இதே ஃப்ரண்ட் பைக்கில் நம்ம பண்ணோம்னா அள்ளி போட்டு அள்ளி போட்டு நம்ம வந்து சிப்பிங் பண்ணிகிட்டே வர மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கேருந்து இவ்வளோ தூரம் கிட்ட மண் எடுத்துகிட்டு வரணும், அதுக்காக ரொம்ப டைம் ஆகுங்க. அதனால தான் நானே சரி ஓகே டோசிங் தான் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். வேறு வேலை எதுவும் இல்லைங்க, வேலை கம்மி தான். அதனால தாங்க ஒரு பக்கம் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக ஓட்டிட்டு இருக்கேன். டீத் இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் கிடச்சிருச்சு. எப்பயுமே டீத் இருந்தால் கொஞ்சம் கிடைக்காம கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த டீத்தோட கேப்பில் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எப்படி எடுத்தேன்னா, டீத் பக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மடக்கி பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சிட்டு இப்படி இழுத்தா வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்துடுதுங்க. பில்லு எல்லாமே பிடுங்கிட்டு வேரோட அப்படியே பிடுங்கிட்டு வந்துடுது. அது மாதிரி தாங்க இப்போ வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா அதிகமாக மண்ணும் வரல. ஸோ பில்லும் மண்ணும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி தாங்க வருது.
அப்படி நம்ம எடுக்கணும்னா நம்ம வந்து டீத் இப்படி வச்சு எடுப்போம். இப்படி வச்சு எடுக்கும்போது டீத்தோட கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பில்லு வந்து போயிடுங்க. அதனால வந்து சரியாக எடுக்கிறது கிடைக்காது. கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக நம்ம அதிலே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சைக்கிள்காரன் யாராச்சும் பார்த்தோன்னா என்னடா பைத்தியக்கார மாதிரி ஓட்டிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால அது மாதிரி எதுவும் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீக்கிரமாக கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ எடுத்து முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தாங்க இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் என்ன ஒரு கதைன்னு பார்த்தீங்கன்னா இது என்னோட லைஃப்பில் நடந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், இது என் லைஃப்பில் நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இறந்தவங்களை எடுத்துன்னு போய் வச்சு குழி மூட்டை குழிச்சு மூடுற இடம் அது. சுடுகாடு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில், அது மாதிரி இடம் அது. ஒரு வாழை தோட்டத்துக்கு நான் வாழைக்கால் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு ரொம்ப ஒரு செடிங்களாம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி தான் நான் வந்து எடுத்துகிட்டு போனேன். ஆனால் எடுக்க எடுக்க வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி மட்டுமே பார்த்து போனேன் தவிர பின்னாடி சரியாக கவனிக்கலை. கவனிக்காத போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு. அது வந்து எனக்கு தெரியாது. நான் என்ன பண்ணேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பில்லெல்லாம் இருக்குது அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி அப்படியே நான் எப்படி எடுப்போமோ நார்மலாக அதே மாதிரி நானும் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தேன். அப்போ தாங்க ஊருக்காரெல்லாம் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்து யாரை கேட்டா எங்கள் அப்பா அம்மா மேலே வண்டி வச்சு நிறுத்தி வச்சிருக்கிறேன், உன் வண்டியெல்லாம் எரி விட்டுருவேன் அப்படி இப்படி சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கெல்லாம் வந்து வண்டியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வண்டியை எரி விட்டுருவேன், போலீஸ் ஸ்டேஷனில் போகலாம் வா அப்படி இப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர பிரச்சனை ஆயிடுச்சுங்க ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போல்லாம் எனக்கு அதிகமாக வேலையே தெரியாது. ஏதோ வாழை தோட்டம் அன்றைக்கி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். அன்றைக்கெல்லாம் இந்த மாதிரி ஆகிட்டு ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சுங்க அன்றைக்கி. ஏன்னா ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதே கபர்ஸ்தலம் தான், அதே சுடுகாடு தான். என்ன இங்கே வந்து க்ளீன் பண்ண சொல்லிக்கிறாங்க, அவங்களே வேலை ஏற்றிட்டு. என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எதுவும் வைக்கல. வச்சதே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 பேர் தான் வச்சுருக்காங்க. ஒரு பெரியவங்க ஒரு 3 பேர், ஒரு குழந்தை மட்டும் தான் வச்சுருக்காங்க. வேறு யாரும் இன்னும் வைக்கலை. பாக்கியெல்லாம் வச்சது எல்லாமே மேலேங்க, மலை மேலே. அதுதான் பெருசு. இது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வருதுங்க. அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணதுனால தான் நமக்கு அடி விழுந்துச்சு, அவ்வளோ பிரச்சனை ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை பார்க்கும்போது ஞாபகம் வருது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20ங்க, ஸோ சின்ன வண்டி, அதுலேயே பிடிச்சி லொடலொடன்னு ஆட்டிக்கிட்டு அந்த சத்தத்துலேயே வண்டி ஓட்டிட்டு ஹெட்செட்லாம் வச்சு பாட்டு கேட்டு ஓட்டினதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் அதிகமாக தெரில. நான் பாட்டில் அப்படியே ஓட்டிகிட்டே வந்துட்டேன்.
பில்லு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதர் மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துடலாம். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டீத்தையே நிற்க வச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொரட்டி சொரட்டி எடுத்தனாலே வேர் வந்து பிடுங்கிட்டு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற பில்லு. அதனால வந்து தாங்க நம்ம டீத்தை அப்படியே மடக்கி போட்டு கொஞ்சம் மண்ணோட சேர்த்து பில்லையும் எடுத்துட்டு இருக்கேன். அதனால தான் இது மாதிரி கிடைக்குது. இல்லைன்னா பில்லு சுத்தமாக கிடைக்காதுங்க. முடிஞ்ச வரைக்கும் காம்பவுண்ட் பக்கம் இருக்க காம்பவுண்ட் சைடில் இருக்க பில்லு எல்லாமே ஓரளவுக்கு நான் கவர் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இருந்தாலும் ஓவராக வந்து நான் கவர் பண்ணலைங்க, ஓரளவுக்கு கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுகள் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண் ஃபுல்லாக லெவல் பண்ணுங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பிணங்களெல்லாம் குழி எடுத்து மூடுற இடம். அதுக்காக தான். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா மண் எல்லாமே அள்ளி போட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மண் அள்ளி போட்டு டோசிங் பண்ணி வந்துட்டு இருந்தேன். என்ன ரீசன் இப்போ வண்டி நிறுத்தத்துக்கு காரணம் பார்த்தீங்கன்னா டீசல் இல்லைங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ எந்த கட்டையுமே கிடையாது. காலையில் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டை தான் இருந்துச்சு. நான் அப்போவே ஃபோன் பண்ணி சொல்ல 2 மணி நேரம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டீசல் வரல. அதனால் வேலையை நிறுத்தியாச்சு. அதனால் யாருக்கு கஷ்டம்னா ஓனருக்கு தான் நஷ்டம்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்த குழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கருங்கெல்லாம் போட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குழி வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறதுக்கு பாதி கட்டிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த குழி கட்டுறதுக்காக கருங்கெல்லாம் எடுத்து போட்டுருக்காங்க ஆளுங்க. வேலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சதுங்க. கரெக்டாக ஒரு ஃபினிஷிங் லெவலாக வச்சுருக்கேன். அது எப்படி அந்த லெவல் நான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. வெட்டுகள் இருக்குது பார்த்தீங்கன்னா அதோட லெவல் தாங்க சொன்னாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா அதோட ஒரு இன்ச்சு வந்து ஹைட் அதிகமாக வச்சுருக்கேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை தண்ணிலாம் வந்துச்சுன்னா அது வந்து நேராக கீழே வந்துடணும். அதுக்காக தான் நான் வந்து அது மாதிரி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த அளவுக்கு லெவலுக்கு கரெக்டாக வர்றதுக்கு என்ன காரணன்றதை நான் காட்டுறேன். இப்போது அந்த காம்பவுண்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு கல் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா 2 கல் தான் இப்போ வெளியே தெரியுது. மூணாவது கல் பார்த்தீங்கன்னா அடியில் இருக்குது அந்த கல். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த வெட்டுகளோட லெவல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் அவங்க வாட்டர் லெவல் பிடிச்சி தான் வச்சிருப்பாங்க. அந்த வாட்டர் லெவல் பிடிச்சி வச்ச லெவல் தாங்க நான் வந்து எடுத்தது. ஸோ உங்கேருந்து நான் எடுத்து வந்தால் ஓரளவுக்கு லெவல் எடுத்தேன். அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லெவல் கிடைக்கல. அதனால இந்த சைடில் இருக்கிற காம்பவுண்ட் சைடில் இருக்கிற அந்த வெட்டுகளோட லெவல் வச்சு ஃபுல்லாகவே எடுத்துட்டேங்க. அந்த லெவல் தான் இப்போ வச்சுருக்கேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த லெவல் எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ நம்மளால் இந்த பக்கம் இந்த லெவல் எடுத்துருந்தா நமக்கு கரெக்டாக கிடச்சிருக்கும். அதை விடவும் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இந்த பக்கமும் எனக்கு நல்லா கிடச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லெவல் எடுத்தேன், கரெக்டான லெவல் ஃபினிஷிங் வந்துருச்சு. அடுத்த வேலை என்னென்னு பார்க்கலாமா? எங்கள் வேலை முடிஞ்சதுங்க. அடுத்த வேலை என்னென்னு பார்க்கலாம். கரெக்டாக
இந்த இடத்துல தாங்க ரெண்டாவது சைட்டு வேலை. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது, வீடு இருக்குது. ஸோ சன்சைடு தான் கான்கிரீட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு செப்டி டேங்க் வந்து குழி குத்துணுங்க. மண்ணு போடுறது வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு பாத்ரூம் இடையில தான் மண்ணு போடவே முடியாதுன்னு சொன்னேன். இருந்தாலும் செஞ்சு கொடுப்பா, வேறு வழி இல்லை, ஆளுங்க ஒரு ஆள் வந்து எடுக்க முடியாது, கொஞ்சம் ஈஸியாக செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் நான் தாங்க செய்ய போகிறேன், என்னோட கஷ்டம் தான், இருந்தாலும் பார்க்கலாம்.
ആ വന്നോ? ഞാൻ ഓനൊരു വീഡിയോ എടുത്ത് കൊടുക്കാൻ തന്നെ പത്ത്.
வேலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சுதுங்க. பார்த்தீங்கன்னா 8 அடி நீளம் தான் வச்சுருந்தேன். ஆனால் கிட்டத்தட்ட 13 அடி நீட்டு வச்சுருக்கேன். 13 அடி நீட்டு, 7 அடி ஆழம், 6 அடி அகலங்க. மண் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்து மாதிரி சைடில் கூட்டிட்டேன். நான் வந்து இந்த குழி வெட்டவே முடியாதுன்னு தான் நினச்சேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்தாச்சுங்க.